கோவையில் சிறந்த முறையில் வாடிக்கையாளர் சேவை கோடுப்பதற்கு போதுமான ஊழியர்களை நியமனம் செய்ய வேண்டும் வாடிக்கையாளர்களின் வங்கி கட்டணங்களை குறைக்க வேண்டும் தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் வாரத்தில் ஐந்து நாட்கள் வேலை பழைய ஓய்வூதியம் வங்கி செயல்பாடுகளில் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை மாவட்ட ஒருங்கிணைந்த வங்கி ஊழியர்கள் சங்க கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட்டமைப்பு நிர்வாகிகள் திரு பாட்ஷா திரு செந்தில்குமார் திரு சையது இப்ராஹிம் திரு ஆத்ரேயா திரு சசிதரன் திரு மகேஸ்வரன் திரு தியாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினார்கள் அன்பு தோழர்களே தோழியர்களே உங்கள் அனைவருக்கும் அமைப்பின் சார்பாகவும் அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கத்தின் சார்பாகவும் மாவட்ட வங்கி ஊழியர் சங்கத்தின் சார்பாகவும் முதற்கன் உங்கள் அனைவருக்கும் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் மாலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அங்கு பெரிய தோழர்களே நம்முடைய வங்கி ஊழியர் அதிகாரிகள் சங்கங்களின் கூட்டமைப்பின் ஏற்ப இரண்டாவது கட்ட இந்த ஆர்ப்பாட்ட தளத்திலே கலந்து கொண்டுள்ள உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை வருக வருக என்று வரவேற்கின்றேன் இன்றைய இந்த ஆர்ப்பாட்டமானது முன்பாக நடத்துவதாக அறிவித்திருக்கிறோம் தவிர்க்க முடியாத காரணத்தினால் அதன் பிறகு செய்தி அளிப்பதன் விளைவாக இவ்வளவு கலந்து கொண்டுள்ளீர்கள் உங்கள் அனைவருக்கும் புரட்சிகரமான வாழ்த்துக்களை மீண்டும் உருவாக்கிக் கொள் நம்முடைய ஒற்றுமை நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுக்கும் எந்த ஐயப்பாடுமே தோழர்களே நாம் எந்த அளவுக்கு ஒற்றுமையாக செயல்பட்டு இந்த போராட்ட களத்தை வெற்றியடைய செய்கிறோமோ அதுதான் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய செவிகளுக்கு சென்றது தோழர்களே நம்முடைய கோஷங்களின் வாயிலாக முத்தாரம் பனிரெண்டு கோரிக்கைகள் முன்வைத்து இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது வாரத்தில் ஐந்து நாள் வேலை என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று பனிரெண்டாவது இருதரப்பு ஒப்பந்தத்தில் ஒத்துக்கொண்ட விஷயம் அது அதே போல பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது கோரிகளை இதற்கு மத்தியில் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த வங்கித் துறையிலே